வேலூர் கம்பன் கழகத்தின் கவிச்சக்கரவர்த்தி கம்பன் விழாவிற்கு வருகை தந்து சிறப்பு செய்கிற பெரியோர்களே, இந்த சிறப்பு பட்டிமன்ற நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முனைவர் கோவி செல்வம் அவர்களே, வரவேற்புரை வழங்கிய திருமிகு வி. ராஜேந்திரன் அவர்களே, திருமிகு உழவன் மோகன் பாலு அவர்களே, கவிஞர் சுப்பிரமணி அவர்களே, கம்பன் கழகத்தினுடைய புதிய நிர்வாகிகள் முனைவர் கோவி செல்வம் அவர்களே, செயலாளர் வே. சோலைநாதன் அவர்களே, பொருளாளர் திருநாவுக்கரசு அவர்களே, இணைச் செயலாளர் ராஜேந்திரன் அவர்களே, துணைச் செயலாளர் மருத்துவர் இனியன் சமரசம் அவர்களே, துணைத் தலைவர்கள் கவிஞர் மாவண்ணா சோதி அவர்களே, கலைமகள் இளங்கோவன் அவர்களே, ஆட்சிக்குழு உறுப்பினர்களாக சிறப்பாக பணியாற்ற காத்திருக்கக்கூடிய உழவன் பாலு அவர்களே, திரு ஞானவேல் அவர்களே, கவிஞர் லக்குமிபதி அவர்களே, கவிஞர் சுப்பிரமணி அவர்களே, ஆடிட்டர் நிர்மல்குமார் அவர்களே, திரு VNT Suresh அவர்களே, திரு ஐடா கோ தவசீலன் அவர்களே, திரு கி. வினோத்குமார் அவர்களே, செயலாக்க குழு உறுப்பினர்கள் திருமிகு மதன்குமார் அவர்களே, சிவபிரகாஷ் அவர்களே, செந்தில் அவர்களே, திரளாக கூடியிருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, பட்டிமன்ற அறிஞர்களே, உங்கள் யாவருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எத்தனை மேடைகள் பார்த்தாலும் கம்பன் மேடையில் பேசுவது என்பது ஒரு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அது வேலூர் மாதிரி தேர்ந்த ரசிக பெருமக்கள் இருக்கக்கூடிய சபையிலே பேசுவது என்பது ரெட்டிப்பு மகிழ்ச்சி. குப்புசாமி முதலியார் அவர்கள் கம்பனை ஆதரித்த சடையப்ப வள்ளலுக்கு சமமானவர். சடையப்ப வள்ளல் கம்பனை பணத்தால் ஆதரித்தார். குப்புசாமி முதலியார் கம்பனை மனத்தால் ஆதரித்தார். தமிழ்நாட்டில் எந்த மூலையில் கம்பன் விழா நடந்தாலும் அங்கே குப்புசாமி முதலியார் இருப்பார். ஆகவே குப்புசாமி முதலியார் அவர்களுடைய நினைவை போற்றி பணிந்து வணங்கி இந்த பட்டிமன்றத்தை நாங்கள் தொடங்குகிறோம்.
நம்முடைய சோழநாதன் ஐயா அவர்கள் என்னுடைய தொலைபேசிக்கு அழைப்பு கொடுத்து இந்த ஆண்டு புதிய நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருக்கிற முதல் நிகழ்ச்சியிலே பட்டிமன்றத்துக்கு நடுவராக நீங்கள் வர வேண்டும் என்று கேட்டபோது மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. என்றால் முதலியார் இருந்தபோது ஒன்று ரெண்டு முறை வந்திருக்கிறேன். அதற்கப்புறம் நீண்ட இடைவெளி. இந்த ஆண்டு மறுபடியும் அந்த வாய்ப்பு கனிந்திருக்கிறது. அதற்காக வேலூர் கம்பன் கழகத்திற்கும் இறைவனுக்கும் நான் என்னுடைய பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீ ஒரு நல்ல தலைப்பிலே ஒரு பட்டிமன்றம் போட்டிருக்கிறார்கள். இன்றைய சூழலில் கம்பனிடமிருந்து அதிகம் கற்றுக்கொள்ள வேண்டியது குடும்பமா சமுதாயமா? தலைமை தாங்கிய செல்வம் ஐயா அவர்கள் ஒரு சின்ன கோடிட்டு காண்பித்திருக்கிறார்கள். குடும்பம்னா என்ன அப்படின்னா, நான், என் மனைவி, என் பிள்ளைங்க, இதுதான் குடும்பம். தாத்தா பாட்டி, பெரியப்பா சித்தப்பா, மாமா மாமி அதெல்லாம் இப்போது கிடையாது. அது ஒரு குடும்பத்துக்கு ஒரு குழந்தை இருந்தால் போதுங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. பையனோ பொண்ணோ ஒரு குழந்தை இருந்தால் போதும். அதில் என்ன பெரிய சிக்கல் எதிர்காலத்தில் வரப்போகிறது அப்படின்னா, இப்போ ஒரு குழந்தையாக இருக்கிற பிள்ளை வளர்ந்து ஆளாகி அவனுக்கோ அவளுக்கோ ஒரு கல்யாணமாகி அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்ததுன்னு வைங்க. ஒரு குழந்தையோ ரெண்டு குழந்தையோ, ஏன்னா இப்போவே ஒரு குழந்தைன்னா அப்போது ஒருவேளை அரை குழந்தை பெற்றாலும் பெறுவாங்க. இப்போ ஒரு குழந்தை, இன்னும் 30 வருஷம் கழித்து அரை குழந்தை, அப்புறம் 30 வருஷம் கழித்து கா குழந்தைன்னு ஆரம்பித்தாலும் ஆரம்பிப்பான். இப்போ ஒரு குழந்தையாக இருக்கிற இந்த குழந்தைக்கு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைக்கு மாமா யார், அந்த குழந்தைக்கு பெரியப்பா யார்? அதை அவர் லேசாக கோடு காமிச்சார். உறவே இல்லாமல் போக போகிறது. ஒரு குழந்தைய அன்னைக்கு இருக்கிறான் இல்லைங்க, அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவனுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு யார் உறவு? தாத்தா பாட்டி காலமாயிட்டாங்கன்னு வைங்க, அப்பா அம்மா காலமாயிட்டாங்கன்னு வைங்க. இப்போ இந்த ஒரு குழந்தைக்கு அப்பா அம்மாவும் இல்லை, தாத்தா பாட்டியும் இல்லை, வேற யார்? பெரியப்பன் புள்ள, சித்தப்பன் புள்ள, கசின் அப்படிங்கிறானே, கசின் ஒன்று விட்ட சகோதரர் அப்படிங்கிறானே, மாமா மாமி அத்தை யாரும் இருக்க போகிறதில்ல. அது குடும்பத்தோட நிலைமை இன்றைய சூழல். சமுதாயம்னா என்னென்னா, இன்றைய சூழலில் சமுதாயம்னு சொன்னால் சாதின்னு சொல்லிட்டான். நாடார் சமுதாயம், தேவமார் சமுதாயம், பிள்ளைமார் சமுதாயம். ஒரு சமுதாயத்துக்கு ஒரு சங்கம். சாதி சங்கத்தை என்ன சொல்கிறான்? சமுதாய சங்கம்ங்கிறான். மகாகவி பாரதி சமுதாயம் என்கிற வார்த்தையை எப்படி உபயோகப்படுத்தினார் என்றால், பாரத சமுதாயம் வாழ்கவே. சமுதாயத்தை எங்கே சேர்த்தார்? மொத்த நாட்டுக்கு சேர்த்தார். 30 கோடி ஜனங்களின் சங்கமம், முழுதுக்கும் பொது உடைமை, ஒப்பிலாத சமுதாயம், உலகத்துக்கு ஒரு புதுமை. இந்தியாவில் 30 கோடி அப்போ இருந்தான் ஜனத்தொகை, அது பூரா சேர்ந்து ஒரு சமுதாயம்னார். அப்போ சமுதாயம் என்கிற வார்த்தையை பாரதி நாடோடு இணைத்து பார்த்தான். இன்னைக்கு சுருங்கி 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 எங்கே வந்து நிற்கிறோம்? ஜாதி. இது இன்றைய சூழல்.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore. Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.
உங்களால மாசம் 15,000 ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா வேலூர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் நாங்கள் பில்ட் பண்ணி தர நாங்க ரெடியா இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடு கட்ட ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.